வணக்கம் நண்பர்களே, K M S T D A seven two six five மூணு ஐசி ஆடியோ போர்டில் சிங்கிள் பவர் சப்ளையில் வர்ற ஆடியோ போர்டு இதுதான். இந்த போர்டில் இது எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு T D A seven two six five மூணு ஐசி போட்டிருப்பாங்க. இப்போ இதில் கனெக்ஷன் டீட்டெயில்ஸு முதல் பார்க்கலாம். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுக்கலாம், இந்த இடத்துல கிரவுண்டு கொடுக்கலாம். இது வந்து Single power supply. இதுலேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் இதை ஆறு சேனலுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா அஞ்சு சேனலுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் டிசைனிங் பண்ணியிருக்காங்க. இந்த போர்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு லெஃப்ட் ரைட் இன்புட்டு இங்கே கொடுக்கணும். இது left right input. Speaker output எங்கனுக்குள்ளே எடுக்கணும்னா இந்த இடத்துல எடுக்கணும். இங்கே ஒரு ஸ்பீக்கர் அவுட்டு, இங்கே ஒரு ஸ்பீக்கர் அவுட்டு. இது வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு. இது அதே மாதிரி தான் சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு இங்கே இன்புட்டு இங்கே கொடுக்கணும். ஸ்பீக்கர் அவுட் வந்து இந்த இடத்துல எடுக்கணும் சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு. கிரவுண்ட் வந்து காமன். இதில் வந்து ஒன்லி இவங்க வந்து ஒரு கெப்பாசிட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து தௌசண்ட் எம்எஃப்டி இருபத்தஞ்சு வோல்ட் போட்டிருக்காங்க. அது பூராமே ப்ளஸ்ஸு, ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸு தான் இங்கேருந்து எடுக்கணும். கிரவுண்டை பொறுத்தளவுக்கு இது வந்து காமனுங்கிறனால கிரவுண்டை டேரெக்டாக ஸ்பீக்கர் டெர்மினலில் கிரவுண்ட் பண்ணிட வேண்டியதான். இப்போ ரெண்டு லெஃப்ட் ரைட்டு சொல்லிட்டோம், சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டு சொல்லியாச்சு. இப்போ வந்து அடுத்தது தான் முக்கியமானது. சென்டருக்கும் சப்புக்கும் இதை யூஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இது ரெண்டு சேனல் தான் அவங்க கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சென்டருக்கு மட்டும் நம்ம மோனோ பண்ணி யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் இன்னும் ரெண்டு கொடுத்துருக்காங்களா, இதில் ரெண்டு இன்னு கொடுத்து இந்த இடத்துல ரெண்டு அவுட் எடுத்திங்கன்னா ஒன்று சென்டராகவும் ஒன்று சப்பு புறாவும் எடுத்துக்கலாம். சப்பு புறா பொறுத்தளவுக்கு இது ஒரு ஒரு ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சுக்குள்ளே தான் நம்ம பயன்படுத்தணும். அப்படி யூஸ் பண்ணலாம். மொத்தம் ஆறு சேனலில் நம்ம வர மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நான் சப்பு பொருக்கு தனியாக ஆடியோ போட்டு நான் போட போகிறேன், எனக்கு வந்து சென்டருக்கு இது மோனோ பண்ணுற மாதிரி சொல்லுங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த இடத்துல கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இன்புட்டுக்கிட்ட ரெண்டு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அப்படியே இந்த இன்புட்டை இதோட ஜாயின் பண்ணி விட்டுறணும். இது வந்து கிரவுண்டோட இணைச்சிட்றோம். இப்போ இன்புட் இது ஒன்று தான் வரும். அப்போ இங்கே சென்டர் மட்டும் நம்ம இன்புட் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்பீக்கர் அவுட்புட் வருது பாருங்கள், இந்த இடத்துல கொடுக்குறோமா, இந்த இடத்துல ஒரு கனெக்ஷன் இருக்குது பாருங்கள், லிங்க் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதையும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இதையும் ஸ்டார்ட் பண்ணணும், இதையும் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து மோனோ ஆடியோவாக மாற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன செய்யணும்னா இங்கே சென்டர் இன்புட்டு சிக்னல் இன்புட்டு கொடுத்தோம்னா ஸ்பீக்கர் அவுட்புட்டு இது ப்ளஸ்ஸு இது மைனஸ் அப்படி யூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து கிரவுண்டு கொடுக்க தேவையில்ல மோனோ பண்ணோம்னா. இதுக்கு நீங்கள் ஸ்டீரியோ பண்ணிங்கன்னா இதை இணைக்க தேவையில்ல, டேரெக்டாக ரெண்டு சேனல் கொடுத்துக்கலாம். ஒன்று சென்ட்ரு ஒன்று சப்பு கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் மோனோவை நீங்கள் சென்டருக்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் ஷார்ட் பண்ணி விட்டுறணும். ஷார்ட் பண்ணிவிட்டு இது ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸு, இது ஸ்பீக்கர் மைனஸு. மற்ற சேனலில் நம்ம சிங்கிள் சேனலாக யூஸ் பண்ணுறதால மைனஸுங்கிறது கிரவுண்டு. இந்த இது நம்ம பிரிட்ஜு பண்ணிட்டோம்னா இது மைனஸுங்கிறது டேரெக்டாக இந்த ஸ்பீக்கர் கெப்பாசிட்டிலேருந்து தான் வரும். இது சிங்கிள் பவர் சப்ளைங்கிறனால எல்லாமே ஸ்பீக்கர் அவுட்புட்டில் கெப்பாசிட்டி வரும்.
இதை நம்ம அப்படியே ஒரு சின்ன ஹீட்ஸிங்கில் ஃபிட் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு எதுவும் மைக்கா சீட்டு எதுவுமே வைக்க தேவையில்லை. ஏன்னா சிங்கிள் பவர் சப்ளைக்கு மைக்கா சீட்டு தேவையில்லை. நம்ம அப்படியே நம்ம தேவையான யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபைவ் சேனலுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆறு சேனலுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.